அனைவருக்கும் இனிய வணக்கம். ஜோதிட குருமார்களுக்கும் என் வாழ்வில் ஊக்கம் தரும் என் ஜோதிட குரு தெய்வ திரு கே பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும், ஜோதிட நண்பர்களுக்கும், என் குடும்பத்தில் என்னுடன் பயணம் செய்யும் என் நண்பர்களுக்கும் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட உலகத்திற்கு என்னை அழைத்து வந்த என் ஜோதிட குரு எனது தந்தையும் காலம் சென்ற பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடர்கிறேன். இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நட்சத்திரங்கிற வரிசையில் நேற்று பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இன்று பார்த்தீங்கன்னா அந்த கேதுவோட நட்சத்திரம் முதல் நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடியது. இந்த முதல் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அஸ்வினி, அது பார்த்தீங்கன்னா அதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா குதிரை போன்ற ஒரு அமைப்புடையது. இதன் உருவம் பார்த்தீங்கன்னா குதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த அஸ்வினியில் பிறந்தவர்கள் அஸ்வினியோட குமாரர்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமாரர்கள்னு சொல்லுவாங்க. இது குதிரை போன்ற அமைப்பில் உடைய உடைய உடல் திறனை கொண்ட ஒரு தலைப்பகுதியாகும். தலைப்பகுதியில் மனித உடல் பகுதியில் எந்த பகுதியை குறிக்கக்கூடாது, தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது. இந்த அஸ்வினியில் பிறந்தவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி அவங்களோட குணநலங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தான் அதிக பேச்சாற்றல் உண்டு, அவங்களுக்கு ஆன்மீகம் உண்டு, அரசு அரசியல் தொடர்பு இருக்கும். அது மாதிரி உடையில பார்த்தீங்கன்னா நவநாகரிக அடை உடை அணிவதில் அணிகலன் அணிவதில் ஆர்வம் உடையவராக இருப்பார். கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு தீய பழக்கம் உண்டு. அந்த தீய பழக்கத்தினால் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களோட விஷயங்களில் மூக்கு நுழைப்பார்கள். அதிலிருந்து அவர்களை விடுபட வேண்டும். ஏன்னா இது அதுவே மிகப்பெரிய தவறு. இது பக்கத்து வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். காரணம் என்னவெனில் இந்த அஸ்வினி நட்சத்திரமானது சூரியனோட கர்மா பெற்ற நட்சத்திரம். இவருக்கும் தந்தைக்கும் ஆகாது. இல்லை தந்தை அடிக்க போயிடுவார், தந்தைக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பார். இதற்கு நிவர்த்தி என்னன்னா தந்தையை இவர் வந்து துன்படுத்தக்கூடாது. அரசு அரசு சார்ந்த ஊழியர்களை இவர் துன்படுத்தக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசுவது, அவர்களை அவமானப்படுத்துவது செயல்கள் எல்லாமே கண்டிப்பாக கூடாது. இதுக்கு சூரியனே இவருக்கு ப கர்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால இதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதை நிவர்த்தி செய்வதற்கு என்னன்னா சூரியனை வழிபாடு சிறப்பு செய்து கொள்வதன் மிகச் சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு யானை படம் வச்சுக்கிறது ஒத்து வராது. அதனால அவங்க அதை எடுத்துட்டு குதிரை சம்மந்தப்பட்ட படங்களை வைத்துக் கொள்வது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு பிடித்த பிடித்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்குள்ள சட்னி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிக்கும். முந்திரி பருப்புகள் இதெல்லாமே எடுத்துக்கிறது ரொம்ப. ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரமான ரெண்டாவது கூடையுடைய முந்திரி பருப்புகள், கொட்டை வகைகளுடைய இதெல்லாம் எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களோட தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டம், அரசு, அரசியல், வாய் பேசி வாதத்திறமையால் வெற்றி பெறக்கூடியவர்கள் சொல்லணும். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இது எல்லாமே இருக்கும். இவருடைய தொழில்கள்னு பார்க்கும்போது அரசு அரசு சார்ந்த துறைகளில் வேலை செய்வது, அங்கே மேச ராசியாக வருவதனால அங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா காவல்துறை சார்ந்தது, சட்டம் ஒழுங்கு சார்ந்த துறைகளில் வேலை செய்வது, மத்திய அரசு பணிகளில் வேலை செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செங்கல் கால்வாயில் வேலை செய்வது, கூலி வேலைன்னா செங்கல் கால்வாய், காவல், அது காவல் காக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, காவலர், அந்த மாதிரி போன்ற பணிகள் செய்வது, இரவு நேர பணிகள் செய்வது, இதெல்லாமே இந்த இடத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த இந்த ராசியில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சட்டம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவம் சார்ந்த துறைகள், இது எல்லாமே நல்லா வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவருக்கு வந்து அந்த சட்டம் சட்ட சார்ந்த விஷயம்ல சப்போஸ் இல்லை அப்படின்னா இவருக்கு வந்து சட்டத்துக்கு எதிராகவோ அரசுக்கு எதிராகவோ இவர்கள் பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். இதனால் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்போதுமே அந்த மாதிரி தவிர்க்கிறது நல்லது. கோபம் கண்டிப்பாக நிறைய வரும், ஆணவம் உண்டு. தேவையற்ற பிரச்சனைகளிலே தலையிடுவது ரொம்ப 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 குறைச்சிக்கணும் நீங்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா வயது அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினியில் பிறந்திருந்தால் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை ரொம்ப சிரமப்படுவார்கள். பத் ஐந்துலேருந்து பத்து வயது வரைக்கும் ஒரு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு பத்துலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே வீடு, வண்டி, வாகனங்கள் அமைவதற்கு எல்லாமே சில வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ரெண்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குள் இந்த வயது காலகட்டத்தில் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவங்கள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வயதுகளில் இவர்கள் கவனமாக, இவர்கள் பார்த்தீங்கன்னா வேகமாக சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு தன் பேச்சு ஒரு இடத்துல பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீண் வீண் பழி சுமத்துறது, வீண் அந்த அந்த பிடிக்காத விஷயத்தை செய்யும்போது அது அப்படியே அவங்க மேலே பொறாமை குணங்கள் ஏற்படும், அவங்கள பழி வாங்கும் எண்ணங்கள் எல்லாம் ஏற்படும். குரல் வளம் நன்றாக இருக்கும். குலதெய்வ தோஷம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தை வழிபாடு இடையில் நிறுத்தியவர்களாக இருப்பார்கள். உயர் பதவி கண்டிப்பாக உண்டு. நண்பர்கள் தேர்வு செய்வதில் இவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு புதனோட சப் தொடர்புடைய நட்சத்திரங்களை வந்து நண்பர்கள் வந்து சரியாக இருக்காது. அவர்களை விட்டு விலகுவதே சிறப்பு. அப்போ புதனோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது எல்லாமே இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இவர்களும் இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியம் செய்வது ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். கை வைத்தியம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒன்று தெரியும். இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் பார்த்து மருத்துவராக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு விடாப்பிடியான பிடிவாத குணம் உண்டு. இவர்களை இயல்பாக பேசி மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். பொருளாதார வசதி நல்லாவே இருக்கும். கணிதம் சம்பந்தப்பட்ட துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அனைத்திலும் தானே முதல்வராக வர வேண்டும் என்று அதிகம் விரும்பக்கூடியவர்கள். இவர்கள் வந்து கையால் விதை விதைத்தல், பயிர் நடுதல், விவசாயம் சார்ந்த செய்யும் போது நல்ல மகசூல் ஏற்படும். இவர்களுக்கு வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா கோயில் திருப்பணி செய்வது இது எல்லாமே ஆர்வம் உடையவரான நபர்களாகவே இருப்பார். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. குறைந்த வட்டியில் லோன் வாங்கி அதை மியூச்சுவல் ஃபண்டு இல்லை மார்க்கெட்டுன்னு செய்கிறது போன்ற வேலைகள்லாம் இவங்க செய்வாங்க. அது மாதிரி குதிரை வண்டி வச்சுக்கிறது. குதிரை வண்டி அப்படின்னா அந்த காலத்தில் குதிரை வண்டி சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொகுசு வாகனங்கள் எல்லாமே அமைவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரயாணம் செய்வது அடிக்கடி ரொம்ப பிடிக்கும். இந்த நட்சத்திரங்களை யாருக்கும் ஜாமீன் கூட கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா பிரச்சனையில் சிக்குவீங்க. அறிவாற்றல் மிக்கவராக இருப்பீங்க. இவர்களுக்கு பழி வாங்கும் எண்ணம் இருக்கும். இவர்கள் ஒரு செயல் செய் செய்து செஞ்சுட்டாரு அப்படின்னா கடைசி வரையே அதை போராடி அதை எப்படி செய்து முடிக்கணும் அப்படிங்கிறது போராட்ட குணம் உடையவர்களாக இருப்பாங்க. எப்பயாவது ஒரு நாள் சிந்தனை வயப்பட்டு அதனால் கொஞ்சம் மனம் இறுக்கம் ஏற்படும், மன உளைச்சல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவர்கள் புகழுக்கு ஏங்குவார்கள். ஆனால் அப்படி அந்த புகழ் கிடைக்க வேண்டும் என்றால் அதிகமாக கோபம் இவர்களுக்கு எதிரில் இருக்கும் நபரின் உணர்வுகளை வந்து அவர்களை புரி முகத்தை வச்சு இவங்களை சட்டென்று புரிந்து கொள்வார்கள். இவர்களை சட்டென்று முகத்தில் அடிப்பது போல் பேசி விடுவார்கள். இவர்களுக்கு கண அதிகமாக இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கண கண்ணாடி அணிந்திருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உடல் உடல் உழைப்பு அதிகம் இல்லாமல் அறிவு சார்ந்த வேலைகளிலே இவங்க வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார். இந்த நட்சத்திரத்தில் வந்து இந்த பெண்கள் கண்ஜாடையில் பேசுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த கண்ணை வச்சுட்டு இவங்க பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்ஜாடையில் பேசுவது, கண்ஜாடையில் சிக்னல் கொடுப்பது, இது எல்லாமே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவருக்கு நோயின்னு வந்து அப்படின்னா என்ன மாதிரி நோய் கொடுக்கும் அப்படின்னா தலைவலி கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். முதுகு முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இதில் அதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக நோய் கொடுக்கும். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா முந்திரி முந்திரி பருப்பு எடுத்துக்கிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா இவங்க வந்து கூத்தனூர் சரஸ்வதி வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. ஸ்ரீரங்கம் தன்வந்திரி வழிபாடு செய்வது சிறப்பு. மைசூர் சாமுண்டீஸ்வரி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சூரியனார் வழிபாடு, சூரியனோட வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோமாதா சிவன், சிவன் வந்து கோமாதாவுடன் சேர்ந்து இருப்பது, அந்த மாதிரி படங்களை வைத்துக் கொள்வது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக. வாழ்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம்.